மறைப்பொருள் உணர்க மறையவராக. நூலும் சிகையும் நுவலின் பிரமமோ நூலது கார்ப்பாசம் நுண்சிகை கேசமாம் நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம் நூலுடை அந்தணர் காண நுவலிலே. பூணூல் அணிந்திருக்கிற சிகை வைத்திருப்பவரை பிரம்ம ஞானம் அறிந்தவர் என்றும் பிராமணர் என்றும் சொல்ல முடியாது. பூணூல் அணிவதும் சிகை வைப்பதும் ஒரு அடையாளம். முப்பரி நூல் என்பது இடகலை, பிங்கலை மற்றும் சுழுமுனை என்றும், நுண்சிகை என்பது உச்சந்தலை, புருவ நடு இவற்றின் மீது நம் கவனத்தை வைப்பதற்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நூல் என்பது இங்கே வேதாந்தம், சிகை குறிப்பது ஞானம். The sacred thread and tuft are but symbols. They represent the Vedanta and true knowledge. The Vedic scholars are to get this import deep within and realize the pure bliss by following the scriptural study. சத்தியமின்றித் தனி ஞானம் தானின்றி ஒத்த விடயம் விட்டோரும் உணர்வின்றி பத்தியும் இன்றிப் பரன் உண்மை இன்றி ஊன் பித்தேறும் மூடர் பிராமணர் தாமன்றே. உண்மை தவ ஒழுக்கம் இல்லாமல் மெய்ஞான அறிவும் இல்லாது உடலோடும் மனத்தோடும் பொருந்தியுள்ள ஐம்புலன்கள் வழியே செல்லும் ஆசையை விட்டு விலகும் வழியை எண்ணும் நினைப்பும் இல்லாமல் பக்தி இல்லாமல் எல்லாவற்றிற்கும் மேலான ஒன்று பரம்பொருள் என்ற உண்மை அறிவும் இல்லாமல் உண்ணும் உணவிலேயே ஆசையை வைத்து தத்தளிக்கும் மனிதர்கள் பிராமணர்கள் ஆக மாட்டார்கள். Truth devoid of pure wisdom bereft, lacking self-control, spiritually inert, empty of devotion or grasp of truth divine. Mad fools are they, not Brahmins, I assert. திருநெறியாக சித்த சித்தின்றி குரு நெறியாலே குருபதஞ் சேர்ந்து கரும நியமாதி கைவிட்டுக் காணும் துரிய சமாதியாம் தூய்மறையோர்க்கே. மேலான ஞான மார்க்கமான அறிவற்று அறியாமை விட்டு ஆச்சாரியன் காட்டிய உபதேச முறைப்படி மெய்ஞான குருவாக பரம்பொருள் திருவடிகளை தியானித்து புறங்கருமங்களை சடங்குகளை செயல்களை ஒதுக்கிவிட்டு உள் ஒளியில் பரமனைக் காணும் உண்மை மறைப்பொருள் உணர்ந்தோர்க்கு தூய சமாதி நிலை சித்திக்கும். Holy path, neither consciousness nor inertness is. Along the path shown by the teacher do they sail with ease, and all actions and rituals they abandoned. They attain the highest state of bliss, that is Turiya state of Samadhi.
மறை ஓதுவாரே மறையவர் ஆனால் மறையோர் தம் வேதாந்தம் வாய்மையில் தூய்மை குறை ஓர்தல் மற்றுள்ள கோலாகலம் என்று அறிவோர் மறை தெரிந்து அந்தணராமே. வேதம் ஓதுபவர்கள் எல்லாம் வேதியர்தான். ஆனால் வேதம் ஓதும் வேதியர்களின் வேதாந்தம் உண்மையில் உயர்ந்தது. எனினும் மற்றுள்ள குறைபாடுடைய பிற நூல்களை கற்றல் என்பது வீண் ஆரவாரம், வெறும் பகட்டு என்பதை கற்றுணர்ந்தவர்களே மறையவர், வேதியராவர். True Brahmins be those who know the Vedas. True Brahmins be those who dwell deep into the Vedas' import and stay true to the in-depth meaning. True Brahmins be those who know the false trap of the worldly knowledge.
அந்தண்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தைசெய் அந்தணர் சேரும் செழும்புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சக்தியும் ஆகுதி பண்ணுமே. வாழும் உயிர்களிடத்தும் அன்பு காட்டும் மேலான அருள் உள்ளம் கொண்ட உயர்ந்த வேதப் பொருளை தியானித்தபடி இருக்கும் மேன்மக்கள் வாழும் ஊரில் வளமை குறையாது. அந்த நாட்டை ஆளும் மன்னனும் உயர்ந்தவனாக இருப்பான். அதிகாலை பொழுதிலும் அந்தி நேரத்திலும் அவ்வூரில் மறையவர்கள் வேள்வி தவம் செய்வார்கள். Holy Brahmins who know the in-depth of the Vedas, the holy Brahmins who go about the world with the Vedic import. Their glory wanes not and their knowledge ever grows, if they tend to their sacred pyre morning and evening. வேதாந்த ஞானம் விளங்கும் விதியிலோர் நாதாந்த போதம் நணுகிய போக்கது போதாந்தமாம் பரன் பார்ப்புகப் புக்கதால் நாதாந்த முக்தியுஞ் சித்தியும் நண்ணுமே. வேதம் கற்று வைராக்கிய சித்தியுடன் ஞானம் அடைய வாய்ப்பில்லாதவர்கள் நாத முடிவான நாதனை அடைய உடலில் உள்ள உயிராற்றலை இயக்கி பிரணவதேகம் பெற்று முக்தியடைவர். இது தாந்திரிகம் எனப்படும். ஆனால் அறிவு வடிவான இறைவனை ஞான மார்க்கத்தில் சென்றடைய முயல்வதே முக்தியும் சித்தியும் தர வல்லதாகும். Tantrics who have not attained Vedic strength attain mukti by controlling the life force.
thus attaining the body of Pranava. Better still is the traditional way of attaining mukti, realizing the Lord by true knowledge.
ஒன்றும் இரண்டும் ஒடுங்கிய காலத்து நன்றும் இருந்தும் நலம் பல பேசினும் வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர் சென்று வணங்குந் திருவுடையோரே. மனம் மொழி மெய் ஆகிய மூன்றும் தன் வசமாகி அடங்கிய காலத்தும் நலமுடன் இருந்து நல் உரை பேசினாலும் எல்லா உலகங்களையும் வென்று விளங்கும் சிவப்பரம்பொருளையே சிந்தை செய்பவர்கள் பலரும் தேடிச் சென்று பணியும் திருவருட் செல்வத்தை பெற்ற மனமொழி மெய் அடங்கக் கற்ற மேலோர் ஆவர். Dual sense when gone, they see the Lord. Seek do they the Lord of serenity. Above all worlds of praise, silently grazing is he seen. தானே விடும் பற்றிரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவு ஓரா குதி அவி உண்ணவே. எண்ணம் பேச்சு சிந்தனை மூன்றிலும் சிவச்சிந்தனை உள்ள அந்தணரிடம் அகப்பற்றான உடல் மேலுள்ள பற்றும் புறப்பற்றான செல்வம் பந்தம் போன்ற பற்றுகளும் சென்றுவிடும். நான் எனும் அகங்காரம் நீங்கி இறை சிந்தனையிலேயே இருக்கும் அவர்களை எதுவும் பாதிக்காது. அவர்கள் செய்யும் வேள்வியில் இடும் ஹவிர்பாகங்களை உண்ண தாமரை மலரில் வீற்றிருக்கும் அந்த புண்ணிய போகன் பிரம்மன் வருவான். Those holy Brahmins who keep Shiva in their mind and actions are able to shed the worldly attachments, and their offerings are readily accepted by the holy Brahma, who is seated in the lotus.